யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மடத்தடி வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் புலேந்திரலிங்கம் அவர்கள் நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான தம்பி பிள்ளை லட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சின்னத்தங்கம் அவர்களின் அன்பு கணவரும், நவநந்தினி, சதானந்தன், சத்தியானந்தன், சர்வானந்தன், குகாநந்தன் ஆகியோரது அன்பு தந்தையும், சிவகுமார், சுகந்தினி, பூங்கோதை, கிருத்திகா, அனுஷா ஆகியோரின் அன்பு மாமனாரும், அஹிந்த், மிதுஷா, ஆஹான், அந்திசா, ஷமேரா, காரணிகா, ஜாதுரன், டமிதா, பூமிதா, சனதா, அஸ்வின், அனிஸ், அனிகா, ஜஸ்மிதன், லக்ஷுதன் ஆகியோரது அன்பு பீரனும், காலம் சென்ற யோகலிங்கம் அவர்களின் அன்பு சகோதரரும், விநாயகமூர்த்தி, காலம் சென்ற சின்னத்தம்பி, யோகம்மா, சின்னையா, கணேசு, சரோஜினி தேவி, ரத்னம், புவனேஸ்வரி, பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.